தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் அதாவது எழுச்சி பயணம் எல்லா கிராமத்துக்கும் போறோம் எல்லா ஊர்களுக்கும் போறோம் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அந்தந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள் கிராம சபையை கூட்டி அந்தந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது விவசாயத்துக்கு என்ன பிரச்சனை அவரை போக்குவரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது ரயில் நிறுத்தப்பட வேண்டுமா போக்குவரத்து வசதி சரியாக இருக்கா அப்புறம் நேற்று குருவி கிழம்பில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் தென்னை மரத்தினுடைய விஷயங்களை பற்றி சொன்னாங்க ஆக வெள்ளப்பூச்சி நோய் பாடல் நோய் காண்டாம்பிருக வண்டு காண்டாமிருக வந்து இதெல்லாம் தடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய சிவராஜ் சிங் சவுகான் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் வர சொல்லி அதனுடைய அடிப்படையில் சில ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள் ஆனா எல்லா இடங்களிலும் மிகுந்த ஒரு வரவேற்பும் ஆரவாரமும் இருக்கிறது ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கு இந்த ஆட்சியுடைய காலங்கள் முடிகிறதுக்கு அதுக்கு பிறகு தேர்தல் வரும் தேர்தல் வந்த பிறகு யார் வருவார்கள் என்பதை பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் அமைச்சர் உங்களோட பதவி வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கு வந்து அரவரா போட்டாங்க சட்டமன்ற தேர்தலுக்கு பண்ணும்போது நான் மைனா நாயன் வந்து பேச பண்ணிடுவாங்க தலைமை சொல்லி அமைச்சர் சேர்ந்த வகுப்பு சொல்லியிருக்காரு அவர் சொன்ன உண்மைதான் மதிப்புக்குரிய சேவர்பாபு என்னுடைய நண்பர் அவர் சொன்ன உண்மை எப்படின்னா எங்களுக்கு பிஜேபியில மூணு வருஷம் தான் எங்களுடைய பதவி இவர் மாவட்ட தலைவர் இவர் மாவட்ட தலைவர் இவர் எல்லாத்துக்கும் எனக்கும் இங்க பாருங்க எனக்கும் சேர்த்துதான் மூணு வருஷம் தான் அது அதுக்கப்புறம் ஒருவேளை எக்ஸ்ட் பண்ணுவாங்க இல்லைன்னாக்கி இப்போ ஆறு மாசம் முடிஞ்சிச்சு இன்னும் ரெண்டரை வருஷம் எனக்கு அவருக்கு ரெண்டரை மாசம் தான் இருக்கு இல்ல அது நேத்து சொன்னாரு திருப்பி பதில் சொல்லியிருக்காரு அந்த ரெண்டரை வருஷங்கள் நிரந்தரம் இல்ல மத்திய தலைமை முடிவு பண்றதா ஒரு மியூசிக் சேர் போன்ற பதவி தான் அவர் இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு இப்ப காலையில சொல்லியிருக்காரு அது அவர் இருக்குது திமுக திமுக கட்சியில் உள்ள பத்தி சொன்னா பரவாயில்ல எங்களுடைய கட்சியை பத்தி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் எனக்கு நெருங்கிய நண்பர் நெருங்கிய நண்பர் கோயிலுக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு தருவார் முதலமைச்சரே ஐநாராயணன் கேட்டால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்லி சட்டமன்றத்திலே பேசியிருக்காங்க அந்த பிரச்சனை வேறு அவர் இருக்குது திமுக நான் சொல்றது என்ன சொன்னா இந்த ஆட்சிக்கு ரெண்டரை மாசம் தான் இருக்கு இப்ப நான் ஏற்கனவே விளங்க சொன்னேன் இந்த ஆட்சிக்கு வந்து ரெண்டரை மாசம் தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து எந்த நேற்று பாஜக திமுக தவிர பாக்கி எந்த கூட்டணி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கைது வந்து கூட்டணி உருவாக போது குடி மறக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு கூட்டணி வரது கூட மாறுவது கூட அதாவது அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்க நாங்க யாரையும் வந்து கூப்பிடல இன்னும் தேர்தலுக்கு காலங்கள் இருக்கு அரசியலில் நிரந்தர நண்பரும் கிடையாது நிரந்தர பகைவரும் கிடையாது அவரை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இன்னொரு கவுன்சிலர் கூட அவங்க கட்சியில் யாரும் கிடையாது இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் பேசணுமாங்கிறது அது அவர் தான் பொறுத்து பேசணும் அதனால் எங்களுடைய கட்சி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் இப்போ திமுக இவ்வளோ கூட்டணி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்றீங்க நேற்று கூட அவர் சார் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடல அது எப்ப தேர்தல் வந்து அது வரைக்கும் நீடிக்கணும்ல உங்களுக்கு நேத்து வந்து ஆர்ப்பாட்டத்துல அவங்க கலந்துகிடல கான்வர்ஸ் அங்க அதனால கூட்டணி கட்சிகள் எல்லாமே கூட்டணி ஏற்பட்டிருக்கான்னு அவங்க கலந்துகிடலன்னா எதுக்கு அது அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல அவங்க காமராஜர் படம் போடுறதா கம்பெனி இருக்காங்க

இனிமேலும் நாகரீகமாக தான் நாங்கள் பேசுவோம் ஆனால் யாரையும் குறைச்சி மதிப்பிடவோ இல்லை அவங்க ஒரு கவுன்சில்கூட அதில் ஒரு சட்டமன்ற தேர்தலோட என்ன சந்திக்கல இந்த சூழ்நிலை எடுத்த உடனே அப்படி சொல்றாங்கிறதுனால தான் அது உங்களுடைய பார்வையில் நீங்க எப்படி வெளியே போறீங்கிறது எனக்கும் தெரியல பாஜக வெற்றி பெற்றாச்சு பயமா அப்பில் அவர் எல்லா தொகுதியும் ஒவ்வொரு தொகுதியிலுமே பத்திரிகையில் பெருசு படுத்திருக்காங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு சொல்லிருக்காங்க பொறுப்பாளரையும் கூப்பிட்டு உங்கள் தொகுதியில் ஜெயிக்கல அப்படின்னா உங்கள் பதவியை எடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் அதை சொல்லியிருக்கிறாங்க அதை வந்து நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன் அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா எல்லா அரசு அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டவங்க ஆக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவதோ அதுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது தேர்தல் முடியுற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையம் ஒரு பொறுப்பை கொடுக்கணும்னா தேர்தல் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அந்த கோட் ஆஃப் கான்டக்ட் முடியுற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கும் அதுக்கு அதுக்கப்புறம் மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் தானே வருவாங்க அது கூட முதலமைச்சர் புரியலையா கரூர் சம்பவத்தை கேள்வி எழுப்பிருக்கீங்க கோயம்புத்தூர் மாணவி குறைவர்களை உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறீங்க இது நல்ல கேள்வி கேட்டீங்க ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட நபரை முன்னால் நிப்பாட்டி அதை சம்மந்தப்பட்டவங்க சம்மந்தப்பட்ட எல்லாரையும் வரிசையா நிப்பாட்டி பரேடு நடத்துவாங்க

பல்லடத்தில் கஞ்சா புதையில் ஒரு வீட்டுக்குள்ள வந்து மூணு பேரை வெட்டி போனாங்க அப்புறம் அங்கே ஈரோடு பக்கத்தில் தோட்டத்தில் மூதாட்டி ரெண்டு பேரை கை வேற கால் வேற துண்டா வெட்டி இருக்க நகை எடுத்து போனாங்க அது பல்லடம் கேஸில் உள்ளவங்களை பிடிக்க போகும்போது ஏற்கனவே அந்த தோட்டத்தில் கொலை செஞ்சவங்கள அக்யூஸை பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க பல்லடம் கேஸ் அக்யூஸை பிடிக்க போகும்போது அவங்க என்ன அந்த அக்யூசன் சொல்கிறாங்கன்னா நாங்கள் தான் அந்த கொலையை செஞ்சோம்னா

அதாவது என்னன்னா கூட்டணியை பொறுத்தவரை இந்த நாட்கள் இருக்கு அப்போ சொன்னேன் ஒரு கூட்டணிங்கிறது இப்போ திமுக கூட்டணி இருக்கு நேற்றுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிடலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம் அவங்க தொடர்வார்களா இல்லையா அது அவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி நம்ம ஜோசியம்லாம் சொல்ல முடியாது அதே மாதிரி காலங்கள் பதிச்சு அப்பாவும் போது கடந்த விமர்சனம் தேர்தல் ஆணையம் வந்து பிரதமர் மோடியோட நிறுவன சபாநாயகர் அப்பாவும் நான் ஏற்கனவே சொன்னேன் வருமானி வரத்துறை அமலாக்கத்துறை தேர்தல் ஆணையம் இதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி இந்த அப்படியே இருந்திருந்தாச்சு தமிழ்நாட்டில் இவங்க நாலு வருஷத்துக்கு முந்தை யாரும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க தமிழ்நாட்டில் நாலு வருஷத்துக்கு முன்னாலேயும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இருந்தாங்க அப்போ எங்களுடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் நிறைய இடம் ஜெயிச்சிருக்கலாம் நாங்கள் திருநெல்வேலி ஜெயிச்சிருக்கலாம் இங்கே சிவகங்கையில் போட்டிட்டவங்க அவங்க ஜெயிச்சிருக்கலாம் அதாவது பொதுவர்க்கமா ஏதாவது பேசணும் அவ்வளவுதான் பாஜக முன்னாள் அண்ணாமலை அதிர்ச்சியில இருக்க மாதிரி சொல்றாங்க நான் ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்னேன் எனக்குமே ரெண்டு வருஷம் தான் நீங்க இருக்கு ஒருவேளை அதுக்கு முன்னாடி வேற மாற்றங்கள் இருந்தாலும் வரலாம் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பத்தி இது ஒரு குடும்ப கட்சி கிடையாது இது ஒரு மன்னராட்சி கிடையாது

ஏன்னா இப்போ பேட்டி முடிச்ச உடனே வாங்க போன்ல போன்ல பேசு சார் அவருடைய அவருடைய கட்சி நான் வந்து அவருடைய கட்சின்னு சொன்னதுனால அவரு எனக்கு ஒரு பதில் சொல்லிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல படித்தோடு அது மக்கள் அத சேர் மதிப்புக்குரிய சேர்வாக முடிவு செய்ய முடியாது இல்ல மக்கள்தான முடிவு சார் உங்க சுற்றுப்பயணத்துல இந்த அஞ்சு வருஷத்துல தமிழக ஆட்சியில வந்து மக்கள் நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்திருக்கன்னு சொல்றாங்களா மக்கள் எந்த நலத்திட்டம்ல சொல்றீங்க நீங்க தமிழகோட நலத்திட்டங்களை வந்து பயன்பெற்று இருக்காங்களா சார் ஒரே ஒரு விஷயம் சார் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடனே திருப்ப திருப்ப அந்த உடஞ்ச இருக்காடு மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறேன் ஏன்னா மக்களும் மறந்துடுவாங்க நீங்களும் மறந்துடுவீங்க ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்களா இல்லையா செஞ்சாங்களா சார் ஆனால் அவங்களுக்கு தெரியும் இதை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு தெரியும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி இது அன்னைக்கு இருந்த அவங்க அவங்க கூட்டணி உள்ள அரசாங்கம் கொண்டு வந்த நீட் தேர்வு அதை நாங்கள் ரத்து செய்யறோன்னு சொல்லி போய் சொல்லி ஓட்ட வாங்கினாங்க ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு தருவோம் மகளிருக்கும் பருவம்னு சொன்னாங்க ரெண்டரை வருஷமா தரல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் தரல அதுக்கப்புறம் ஏன் கொடுத்தாங்க ஆட்சி வரணும் பதவிக்கு வரணும் அது பொய்யான வாக்குறுதல் இன்னொன்று அடுத்தால என்ன பண்ணுறாங்க சொத்து வரியை கூட்ட மாட்டோம்னு சொன்னாங்க சொத்து வரிய கூட்டம் மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு இருக்கிறத ஒரு மாதத்துக்கு மாற்றோம்னு சொன்னாங்க சொல்லியிருக்காங்க செஞ்சிருக்காங்களா நீங்கள் பணம் கட்டிருக்கீங்களா ஐயா பணம் கட்டிருக்கீங்களா ஒரு மாதம் ஒரு கட்டிங்களா ரெண்டு மாதம் வரைக்கும் கட்டிங்களா ரெண்டு மாதம் ஒரு கட்டீங்களா இதுதான் நேற்று கூட எங்களுடைய மாநில செயலர் அமர் பிரசாத் ரெட்டி அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா அவருக்கும் ராமதாஸ் இருக்கு அவங்க வீட்டுல வந்து உறுதுல எழுதி போட்டு இருக்காங்க